என்ன ஆச்சி சொல்றீங்க? நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
ஏட்டி ஆமா, அந்த காலத்துல என் mamiyar இரநூறு பவுனு தான் போட்டு வந்துச்சு. அதே மாதிரி இரநூறு பவுனு தான் வேணும்னு என்னையும் அடம் பிடிச்சு கட்டிக்கிட்டாவ. அந்த காலத்திலேயே எங்க அப்பா வசதி தான். அப்ப நல்ல முடி கீழே வர கிடக்கும். இந்த பிள்ளைய தான் கட்டுவேன்ட்டு அடம் பிடிச்சு கட்டிச்சு எங்க mamiyar. ஆனா எங்க mamiyar நல்ல குணம் தெரியுமா?
என்னாச்சு சொல்றிய?
ஆமாட்டி, எனக்கு பேர்காலம் எல்லாம் எங்க mamiyar தான் பார்த்துச்சு. வளகாப்பு எல்லாமே இங்கே தான் நடந்துச்சு. பிறந்த வீட்டுக்கே அனுப்பலையே.
என்ன ஆச்சி சொல்றீங்க? பிறந்த வீட்டுக்கு அனுப்பலனா அது பெரிய கொடுமை தானே. உங்க mamiyar உங்களை கொடுமைப்படுத்திருக்கு.
ஏட்டி கிறுக்கி, கொடுமைப்படுத்தலட்டி. அந்த அளவுக்கு பிறந்த வீட்டு ஞாபகம் வராத அளவுக்கு எங்க mamiyar என்னைய பார்த்துக்கிட்டு.
பரவாயில்ல ஆச்சி, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவிய.
ஆமா ஆச்சி, இப்போ அந்த நகைலாம் எங்க இருக்கு?
நம்ம லாக்கர்ல இருக்குட்டி, பேங்க்ல வச்சிருக்கோம்.
ஆமா ஆமா, பேங்க்ல இருக்கிறது தான் இப்போதைக்கெல்லாம் சேஃபு.
இப்பன்னு இல்லை, என் mamiyar காலத்துல இருந்தே பேங்க்ல தான் இருக்கு. ஏதாவது விசேஷ நாள், ஃபங்க்ஷனு, அப்புறம் எங்கிட்ட வெளியே போகணும், இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா தாத்தா போய் திரும்ப வாங்கிட்டு வருவார். அது பேங்க்ல தான் இருக்கு. நானூறு பவுன் இருக்கு. அள்ளிக்கு கொடுத்தோம்ல, அதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் தாத்தா வந்து எனக்கு பண்ணி கொடுத்தது. ஆமாம், தாத்தா நான் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பண்ணி கொடுத்ததே ஒரு நூறு பவுன் எப்படியும் குறையாம சேரும்.
எப்படி ஆச்சி இந்த அளவுக்கு எளிமையா இருக்கீங்க?
ஏட்டி நகை இருந்து என்னத்துக்கு, நம்ம கூட மனுஷ மக்கள் இருந்தால் போதும். ஆமாம், இப்போ வந்து தங்க நகை வந்து நம்மளுடைய ஒரு சேமிப்பு தான். ஆ நமக்கே நாளை பின்ன எதுவும் இந்த வசதி குறையலாம், ஏதாவது ஒரு செலவு வரலாம், அதுக்காக நம்ம இந்த தங்கத்தை கொண்டு வச்சிருவோம். ஆமாம், தங்கம் வந்து அதை வந்து எப்பயும் நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது.
ஆமா ஆச்சி, கரெக்டாக பேசுறிய.
அதே மாதிரி பாம்புக்கு கல்யாணம் முடிஞ்சாலும் nettavalli க்கு ஒரு நூறு பவுனு, உனக்கு கல்யாணம் பேசத்துல மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எவ்வளோ கேட்காவளோ அவ்வளோத்தையும் போடுவோம். அப்புறம் எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ வருதுன்னா அதுகளுக்கு வச்சுக்கிடுவேன். வச்சு என்ன செய்ய? ஆமாம் போ.
என்ன இங்க என்ன நடக்கு?
இந்த தாத்தாவே வந்துட்டாவே, அவிய கிட்ட கேப்போம்.
என்ன கேட்கணும் புஷ்பா?
தாத்தா, அந்த காலத்திலேயே ஆச்சி இருநூறு பவுன் நகை போட்டிருந்தாவளாமே, உண்மையா?
<laughs> மீதி இரநூறு தான் கணக்கு, மீதியெல்லாம் கணக்கு இல்ல.
என்ன சொல்றிய தாத்தா, ஆச்சரியமெல்லாம் இருக்கு. இவ்வளவு வசதியா இருந்துட்டு ரெண்டு வாரம் எவ்வளவு எளிமையா இருக்கிய. உங்களை பார்க்க பார்க்க பொறாமையா இருக்கு.
ஆமாம், இருந்து என்ன செய்ய? ஊருக்குள்ள எல்லாரும் என்ன பேசுதாவ? நான் இப்படி எல்லாருக்கும் உதவி பண்ணுறதை பார்த்துட்டு இவளுக்கு பணம் திமிரு, பணம் நிறையா இருக்கு, அதான் அள்ளி அள்ளி கொடுக்கா அப்படின்ட்டு நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுறாவ.
யாரு என்ன பேசுனா என்ன மீனாட்சி, உன் கோணம் எப்படின்னு எங்களுக்கு தெரியும்.
அதானே, நீங்கள் என்ன இப்போமா இப்படி, அப்போவே வச்சு அப்படிதான்.
என்னது இப்பம்மா இப்படி அப்படி அப்படி ஒன்னும் புரியலையே.
ஏட்டி மொதல் நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸாக வச்சுலையே ஆச்சி அப்படிதான். எங்களுக்கு ஹோட்டல்லாம் வச்சு தந்தது ஆச்சி தான்.
பரவாயில்ல ஆச்சி, நீங்க எல்லாருக்குமே ரொம்ப உதவி செய்றிய. உங்களை மாதிரி தான் நானும் மாறலான்னு இருக்கேன். உங்களுடைய நல்ல குணங்கள் எல்லாம் நானும் எடுத்துக்கலான்னு இருக்கேன்.
நல்ல விலை இருந்து என்ன செய்ய? ஊருக்குள்ள எல்லாரும் பொறாமல்ல படுதாவ.
ஆச்சி, ஊருன்னா நாலு விதமா பேசதான் செய்வாவே.
நல்லா சொல்லு புரியுற மாதிரி.
மீனாட்சி, உன் குணம் எப்படி, நீ எந்த மாதிரி நடந்துப்ப, யார் யாருக்கு என்னென்ன உதவி செய்வேன்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும். உன் மனசு வந்து ஒரு இறக்க மனசு, குழந்த மாதிரி. எல்லாரையுமே சீக்கிரமா நம்பிடுவ. அதே மாதிரி எல்லாருக்குமே சீக்கிரமா உதவியும் பண்ணுவ. இது வந்து ஊர் மக்களுக்கு தெரியாது. அவிய என்னமோ பேசிட்டு போறாவ, விடு.
ஆமாங்க, சில நேரம் இப்படி தோணுது, சில நேரம் நம்மள ஊருக்குள்ள இப்படி தப்பா பேசுதாவளன்ட்டு மனசுக்கு கஷ்டமா இருக்கு. என்ன செய்ய? மீனாட்சி யாரோ கூப்பிடுதாவளே, யாருன்னு தெரியலையே. ஏ யாரு உள்ள வாங்க.
நான் தான் மீனாட்சி, சீதாலட்சுமி.
அங்கேயே நில்லு.
என்னம்மா இது, அங்கேயே நில்லுன்ட்டாவ? அப்புறம் என்னடி, உன் பிள்ளை பண்ண காரியத்துக்கு உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு வெத்தலை பாக்க வச்சு பேசுவாளோ? சீ, என்ன இது, இதெல்லாம் ஒரு பெரிய வீட்டு பொம்பளையா? வாயை உடைச்சிருவேன். ஆமா, பொம்பளை கிம்பளைன்னா அவ என் சிநேகிதி, எத்தனை வருஷம் நட்புன்னு தெரியுமாட்டி? உன் பாட்டுக்கு மரியாதை இல்லாம பேசுற. ஏம்மா, நான் எங்க மரியாதை இல்லாம பேசினேன்? அவிய தான் வீட்டுக்கு வந்த வீல உள்ளவான்னு கூப்பிடாம அங்கேயே இருந்து பேசுறவ. அதுல வேற உள்ளவான்னு கூப்பிடல, அங்கேயே நில்லுங்க. அவ வந்த வீல வாசப்படியோட வரட்டுறதுதான் இவிய பெரிய வீட்டு பழக்கம் போல. நீ ஏதும் பேசாண்டா, இரு நானே பேசிக்கிடுறேன். மீனாட்சி, அம்மாடி மீனாட்சி, ஏம்மா என்கிட்ட பேசக்கூடாதுன்னு இருக்கியா? என் முகத்தை பாக்குறதுக்கு உனக்கு பிடிக்கலையா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமா, வெளியே வா மீனாட்சி.
மீனாட்சி, உன் சிநேகிதி சீதாலட்சுமி தான்.
தெரியுதுங்க, அதனாலதான் அங்கேயே நில்லுன்ட்டேன்.
என்ன மீனாட்சி, வீட்டுக்கு வந்தையில உள்ளவான்னு கூப்பிடாம அங்கேயே நில்லுன்னு சொல்றது இது என்ன பழக்கம்? நீ இந்த மாதிரி பண்ண மாட்டியே.
எதுக்கு ஆச்சி அழுறீங்க?
மீனாட்சி, எதுக்கு அழுறிய?
ஏட்டி நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க.
எதுக்குன்னு சொல்லுங்க ஆச்சி.
உள்ள போங்கம்மா, எதுனாலும் அப்புறம் பேசிக்கிடலாம்.
ஆ சரிங்க தாத்தா.
மீனாட்சி, இந்த மாதிரிலாம் நீ பண்ண மாட்டியே, என்ன திடீர்னு வந்திருக்கிறது உன் சிநேகிதிமா.
தெரிஞ்சுதாங்க சொல்றேன். அவ எனக்கு துரோகம் பண்ணிட்டா. துரோகம் பண்ணவிய மூஞ்சில எனக்கு முழிக்கிறதுக்கு இஷ்டமே இல்லை. அவளை நான் ஒரு சிநேகிதியாவா பார்த்தேன், என் கூட பிறந்த உடன் பிறப்பா தான் பார்த்தேன். இப்படி கஷ்டப்பட்டு கிடக்காள, அவ பேத்தி எப்படி கல்யாணம் முடிச்சு கொடுப்பா? சரி நம்ம பையனுக்கு கட்டுவோங்கிற ஒரு எண்ணத்துல தானே அவ கல்யாணத்துக்கு சம்மதிச்சோம். ஆனா அவ என்னன்னா எனக்கு துரோகம் பண்ணிட்டா.
சரி, என்னவோ இருந்துட்டு போதுமா, முத வீட்டுக்குள்ள கூப்பிடு.
இல்லைங்க, அவளை பார்க்குற சக்தி எனக்கு இல்லை. அவளை பார்த்தேன்னா நான் இப்படி அழுதுருவேன். இந்த மீனாட்சி அழுகுறதை யாரும் பார்க்க கூடாது.
சரிம்மா, மனச கல்லாக்கிட்டு கூப்பிடு. வாசலோட நிக்க வச்சு பேசினா நல்லா இருக்காதுமா, மரியாதையும் இருக்காது.
இல்லைங்க, என்னால முடியாது. மீனாட்சி, மடி மீனாட்சி, உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். தயவு செஞ்சு என்னை வந்து பாருமா.
பாரு, சீதாலட்சுமி பேசுறது உன் காதுல விழலையா? அவிய உன்கிட்ட மன்னிப்பு கேக்குறதுக்கு தான் வந்திருக்காவ.
ஏங்க, அவ மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது. அவ மனசுல என்ன தெரியுமா இருந்திருக்கும்? மீனாட்சி பையனுக்கு நம்ம பேத்தியை கல்யாணம் முடிச்சு கொடுத்தா நம்ம நட்பு இன்னும் காலங்காலமா வாழ்ந்துட்டு இருக்குமே, அப்படி ஒரு எண்ணத்துல தான் வந்து கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருப்பா. மற்றபடி என்னை ஏமாத்தணும்னு நினைச்சிருக்க மாட்டா. ஆனா என்ன, இந்த உண்மையை என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏதாவது பண்ணியிருக்கலாம். உண்மையை சொல்லாம மறைச்சதுதாங்க தப்பு, அதுதாங்க பெரிய துரோகம்.
மீனாட்சி அம்மா
பாரு மீனாட்சி, பூரணியோட அம்மாவும் அப்பாவும் வந்திருப்பாவோ போலயே.
யாரும் வந்துட்டு போட்டு, இப்போ நான் இருக்க நிலைமையில யாரையுமே பார்க்க மாட்டேன். இந்த மீனாட்சி அழுகுறதை யாருமே பார்க்க கூடாது. நீங்க வெளியே போய் சொல்லிருங்க, அவ இப்போ உங்களெல்லாம் பார்க்க மாட்டான்னு சொல்லிருங்க.
சரிம்மா நான் சொல்றேன், நீ அழுவாத. அழுதா உன் உடம்புக்கு ஒத்துக்காதுல்ல. அழுது அழுது பிபி சுகர் தான் ஏறும், அழுகாத.
எப்படிங்க அழுகாம இருக்க முடியும்? எத்தனை வருஷ நட்பு, இந்த நட்பை வாசலோட நிறுத்தி வச்சு பேசுறேனே, என் மனசுலாம் எப்படி வலிக்குது தெரியுமா?
அதனாலதான் சொல்றேன், ஒரு எட்டு உள்ள கூப்பிடுமா.
இல்லை இல்லை, நான் அழுகுறத பார்த்தா உடனே சீதாலட்சுமி அழுவா. என்னால் எதுக்கு அவளுக்கு கஷ்டம்? நீங்க வெளியே போய் சீதாலட்சுமி இன்னொரு நாள் வந்து பார்க்குறேன்னு மட்டும் சொல்லுங்களேன்.
ஆ சரிம்மா, நீ அழுகாத.
நீ எவ்வளவுதான் சத்தம் போட்டு கூப்பாடு போட்டாலும் அவிய வெளியே வரமாட்டாவ. இப்பயாவது தெரிஞ்சுக்க, பணக்காரங்க புத்தியெல்லாம் இப்படிதான் இருக்கும். இப்ப பாரு, நம்ம பிள்ளை மனசுல ஆசையை வளர்த்து விட்டுட்டு அவிய அது பாட்டுக்கு வீட்டுக்குள்ள இருக்காவ, நம்ம தெருவுல நிக்கோம். இப்பயாவது புரியுதா? ஏட்டி சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசாத. என் மீனாட்சி அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. நம்ம மேலதான் தப்பு, நம்ம பிள்ளை மேலதான் தப்பு. அவ என்ன பண்ணுவா? ஆமா, உடனே வரைஞ்சு கட்டிட்டு வந்துரு, பிள்ளை மேலதான் தப்புன்னுட்டு. நம்ம வந்தே கால் மணி நேரம் ஆகுது, இன்னும் அந்த பொம்பளை வெளியே வரல. ஏட்டி பொம்பளை கிம்பளைன்னு பேசாத, அவ காதுல விழுந்தனா எப்படி வருத்தப்படுவா தெரியுமா? வீட்டு வாசல வச்சு பேசுறவங்களுக்குலாம் என்ன மரியாதை?
வாங்க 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 சீதாலட்சுமி.
என்ன மீனாட்சி இல்லையா? அது எப்படி இல்லாம போவாவே? இப்ப தானே அங்கேயே நில்லுன்னு சத்தம் கொடுத்தாவ. உனக்கு என்ன காது செவிடா?
ஏமா எல்லாரும் வந்திருக்கிய, என்ன விஷயம்?
என்ன மீனாட்சியை பார்க்க முடியுமா?
ஐயோ சீதாலட்சுமி, அவ தலைவலிக்குன்னு படுத்திருக்காளே, இன்னொரு நாள் வந்து பேசுறேன்னு உன்கிட்ட சொல்ல சொன்னான்.
எம்மா பாத்தியா, இப்பயாவது தெரிஞ்சுக்க பணக்காரன் புத்தி எப்படி இருக்கும்னு. சொத்து நேரம் அமைதியா இருட்டி.
என்னம்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற?
ஆமா பிறகு என்ன செய்யணும்? வீட்டுக்கு வந்தீங்கள வாசப்படியோட வச்சு பேசுறியே, உங்களுக்குலாம் எதுக்கு மரியாதை?
மீனாட்சிக்கு இப்ப பேச இஷ்டம் இல்லை, அவ்வளவுதான். பேச இஷ்டம் இல்லாதவளை எப்படி வந்து பேசுவா?
எங்ககிட்ட யாரும் பேசாண்டா. என் பிள்ளை மனசுல எதுக்கு ஆசையை வளர்த்து விட்டவன் மட்டும் கேளுங்க.
அப்படி நாங்க என்ன ஆசையை வளர்த்துட்டோம்?
சும்மா இருந்த பிள்ளைய எங்க வீட்டுக்கு மருமகளை ஆக்கிக்கிட்டோம்னு ஆசையை வளர்க்கலையோ? ஏட்டி கொஞ்ச நேரம் சும்மா இருட்டி. இப்ப போனது எங்க பிள்ளை வாழ்க்கை தான்.
எதுக்குமா இப்படி சத்தம் போடுற?
ஆஹா, நியாயம் கேட்க வந்தா உங்களுக்குலாம் சத்தம் போடுற மாதிரி தான் இருக்கும். இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தோம். ஆனா அந்த அம்மா என்னன்னா வெளியே வராம உள்ளே உட்காந்துருக்கு. சொத்து நேரம் அமைதியா இருட்டி, உங்க காலில் வேணாலும் விழுறேன்.
தங்கச்சி உனக்காக தான் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன அவளுக்கு சுட்டி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேனே, அவளுக்கு ஒழுங்கா பேசவே தெரியாது. ஆமா எனக்கு பேச தெரியாது. நான் என் பிள்ளை வாழ்க்கை போன இதுல வயித்தெரிச்சல்ல பேசுறேன். உங்களுக்குலாம் அப்படியா? நீங்க பணக்காரவிய, இந்த பொண்ணு இல்லைன்னா அடுத்த பொண்ணு.
என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற?
வேற எப்படி பேச சொல்றியே? போனது எங்க மானம் தானே. உங்க பையன் என் பிள்ளைய தனியா கோயிலுக்குலாம் கூட்டு போயிட்டு வந்திருக்கான். நாலு பேரும் என்ன விதமா பேசுவாவே? ஊருக்குள்ள எங்களுக்கு மதிப்பு இருக்குமா?
தங்கச்சி தயவு செஞ்சு இந்த இடத்துல நின்று கத்தாம கிளம்புங்க.
போறோம் போறோம், நாங்க ஒன்றும் சும்மா வரல. அந்த அம்மாவை பார்த்து இனி இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு கேட்டு போலான்னு தான் வந்தோம். கேட்டு சொல்லுங்க.
ஏம்மா இங்க பாரு, எல்லா விஷயமும் எனக்கும் தெரியும். எங்க மீனாட்சி ஒரு முடிவு எடுத்தா அது தப்பா இருக்காது. இந்த கல்யாணம் நடக்காது, அவ்வளவுதான்.
அப்படி போடு. அப்ப எங்க போன மானத்தை யார் திரும்ப தருவா?
அப்படி என்ன மானம் போயிட்டுன்ட்டு இப்படி கத்திட்டு இருக்கிய? அப்ப சூப்பர் மார்க்கெட்ல உங்க மானம் போல, என் பையன் உங்க பிள்ளைய கோயிலுக்கு கூட்டு போனதுலதான் மானம் போயிட்டு.
சொல்லுமா சொல்லு. நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பாக்குறேன், ஓவரா தான் பேசுறீங்க.
இம்மா பாத்தியா உன் முன்னாடியே எப்படி பேசுறவ? ஒண்டெல்லாம் பேசிருக்க கூடாது டி, கையை நீட்டி இருக்கணும். பொம்பளையா போயிட்டேன்ட்டு அமைதியா இருக்காரு, இல்லாட்டி இங்க நடந்திருக்கிறதே வேற. தப்பு எல்லாம் நம்ம பிள்ளை மேல. நீ இங்க வந்து கத்திட்டு இருக்க. உன் காலில் வேணாலும் விழுறேன், தயவு செஞ்சு வீட்டுக்கு போ. என்னமும் பண்ணு, அதான் இந்த கல்யாணம் நடக்காதுன்னுட்டாரு. அதுக்கப்புறம் இந்த வீட்டு வாசல்ல நான் ஏன் நிக்க போறேன்? நீங்க என்னத்த வாயை பார்த்துட்டு இருக்கியே? பணக்காரன் புத்தி இப்படிதான் அடிக்கடி மாறும். வாங்க போவோம். என்னை அவளுக்கு சுட்டி நான் உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கட்டுக்கிறேனே. அவ பேசுனது எதையும் நீங்க மனசுல வைக்காதியே.
ஐயோ தங்கச்சி எந்திரிமா, ஏன் காலில் நீ எதுக்கு உழுற?
என்ன இங்க நடந்தது எதையும் மீனாட்சி கிட்ட சொல்லாதீங்கண்ணே. அவ யாருக்குனவே நொந்து போய் இருக்கா. சுயம்பு பேசுனதெல்லாம் கேட்டானா உசுரையே விட்டுருவானே. இந்த தங்கச்சிக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கண்ணே.
ஐயோ தங்கச்சி முத நீ எந்திரி. தங்கச்சிமா, உங்க நட்பு எத்தனை வருஷம்னு எனக்கு தெரியும். மீனாட்சி உன்னைய பார்க்க வரலனா அப்ப அவ உள்ள எந்த நிலைமையில இருந்திருப்பான்னு நீ புரிஞ்சுக்க.
புரியுதுண்ணே, எனக்கு புரியுது. ஆனா ஒரு தடவையாக அவளை பார்த்து அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுனே. வெளியே வர சொல்லுங்கண்ணே. நான் வேணும்னு எதையும் மறைக்கலனே. நம்ம பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தா நம்ம நட்பு என்ன காலகாலம் தொடருமே நினைச்சுதான் அந்த உண்மையை மறைச்சிட்டேன். மற்றபடி எந்த பணம் பேராசையோ எதுவுமே எனக்கு கிடையாது. மீனாட்சி மட்டும்தான் எனக்கு வேணும். அவளுடைய நட்பு, அன்பு, அக்கறை இது மட்டும்தான் எனக்கு வேணும். மற்றபடி இந்த பணம் எதுவுமே எனக்கு வேண்டானே.
எனக்கு புரியுதுமா, உன் மனநிலையில தான் மீனாட்சி இருக்கா. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேம்மா, அவ இப்போதைக்கு பார்க்க முடியாதுன்ட்டு அழுவுறா. நீ வீட்டுக்கு போ, அவளா ஒரு நாள் மனசு திருந்தி வருவா.
இல்லனே, அவளை பார்க்காம நான் இந்த இடத்த விட்டு நவர மாட்டேன்.
சொன்னா கேளுமா.
இல்லனே, அவளை பார்க்காம நான் இங்கிருந்து போறதா இல்லை. எத்தனை நாள் ஆனாலும் சரி, நான் இங்கதான் உட்கார்ந்துருக்க போறேன்.
என்னம்மா இது? அங்க என்னன்னா மீனாட்சி அடம் பிடிக்கிறா, இங்க என்னன்னா நீ அடம் பிடிக்கிற. யாராச்சும் ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்களேன்.
அதையும் தான் பார்ப்போம். அவ நட்பு பெருசா இல்லை என் நட்பு பெருசான்னு தான் பார்ப்போமே.
ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைஞ்சவங்க கிடையாது. அவ்வளவு பிடிவாதம். இதுக்கு மேல நான் என்ன சொல்ல?